பிரதேசத்தின் பிரதேச செயலக எல்லைக்கு உட்பட்ட பகுதி.
நம்முடைய நம்மள இருக்கான் இல்லை அவர்.
முக்கிய குறிக்கோள் அது காலத்துக்கு காலம் ஏற்படுகின்ற மாற்றங்களுடன் சிறந்த ஒரு நாட்டை நாங்கள் மற்ற உலக நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு நாட்டை உருவாக்குவதற்கான திடசங்கற்பம் அனைத்து உத்தியோகத்தர்களும் நாங்கள் எடுத்துக்கொள்வதன் ஊடாக எங்களுடைய சிறந்த செயற்பாடுகளின் ஊடாக நாட்டின் அபிவிருத்திக்கும் நாட்டின் சமூக கலாச்சார விருத்திக்கும் எங்களது பங்களிப்பை நாங்கள் எதிர்காலத்தில் வழங்க வேண்டியது ஒவ்வொரு அரச உத்தியோகத்தர்களினதின் கடமை. அதே போன்று இந்த எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின வைபவமானது தேசிய ரீதியில் கொண்டாடப்படுகின்ற அதேவேளை பிரதேச ரீதியாக கொண்டாடப்படுகின்ற எமது பிரதேச செயலக ரீதியாக கொண்டாடப்படுகின்ற இந்த நிகழ்வும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒருவரை துன்புறுத்தி செய்கின்ற ஒரு செயற்பாடுகள் அல்ல, மகிழ்ச்சியாக அந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்கின்றதுதான் அந்த திட்டத்தின் உண்மையான நோக்கு. சமூக அதேபோல சூழலியல் மற்றும் விழுமியம் சார்ந்த எமது செயற்பாடுகளின் ஊடாக நாட்டை அரச திட்டங்களை நடைமுறைப்படுத்த வேண்டியது அரசு உத்தியோகத்தர்களாகிய ஒவ்வொருவரது கடமை. உண்மையில் நாங்கள் அடிக்கடி சொல்லுவது போல சுதந்திரம் என்பது நாட்டிற்கு அந்நியர்களிடமிருந்து கிடைத்தாலும் எமது உண்மையான சுதந்திரம் என்கின்றது, அதாவது கலாச்சார சுதந்திரம், பொருளாதார சுதந்திரம், சூழலியல் சுதந்திரம் சரியான முறையில் அரசாங்க உத்தியோகத்தர்களினால் முன்னெடுக்கப்பட்டு அதன் பலாபலன்களை மக்களுக்கு அனுபவிக்கக்கூடிய வகையில் செய்திருக்கின்றோமா என்றால் இன்னும் கூடுதலான கரிசனை எடுத்து இன்னும் கூடுதலான செயற்பாடுகளின் ஊடாகத்தான் அதை அடைய வேண்டிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். சுதந்திர தினத்தின் உண்மையான பலாபலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் அரச உத்தியோகத்தர்கள் கூடுதலான வினைத்திறன் விளைதிறனுடன் செயற்பட வேண்டிய கடப்பாடு அவசியம். எனவே அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.